பெண்கள் மெழுகுவர்த்தி போல உருக்கவும் தெரியும், உருவாக்கவும் தெரியும். பலரின் வார்த்தையால் உடைத்தெறியப்பட்டாலும் சிலரின் அன்பால் மீண்டும் மலர்கிறோம். அன்பாக இருப்பவரை விட அன்பாக இருப்பது போல நடிப்பவர்களே இங்கு அதிகம். உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ள உங்களை கட்டாயப்படுத்தும் நண்பர்களை உருவாக்குங்கள். உலக எண்ணிக்கையில் ஒருவனாக இருப்பதை விட உலகமே எண்ணும் அளவுக்கு இரு. வாழ்க்கை உனக்கு வசமாவதும் அதுவே உனக்கு விஷமாவதும் உன் கையில்தான் இருக்கிறது. காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவுகளை விட காரணம் இல்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளை மட்டும் என்றும் மறந்துவிடாதே. வெற்றி ஒருபோதும் இறுதி அல்ல, தோல்வி ஒருபோதும் உறுதி அல்ல. விடாமுயற்சி மட்டுமே ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது வெற்றிக்கு தயார் செய்யும். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. அதிகாலை நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கிக் கொள்ளும். எதுவும் இல்லாத போது தேடல் அதிகம், எல்லாம் கிடைத்த போது அலட்சியம் அதிகம். கேள்வி என்ன என்று தெரியாது, ஆனால் பதில் எழுத வேண்டும். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை புல்லாங்குழல் மாதிரிதான், ஓட்டைகள் பல இருக்கும். சரியாக கையாள பழகி கொண்டால் வாழ்க்கை என்றும் இன்னிசைதான். பிறர் என்ன நினைப்பார்களோ என்ற பயம் உன்னை முடக்கிவிடும். பிறர் என்ன நினைத்தால் என்ன, நான் செய்வது சரியானதுதான் என்ற எண்ணம் உன்னை முன்னோக்கி பயணிக்க வைக்கும். கோபத்தில் ஏழையாக இரு, அன்பில் பணக்காரனாக இரு. நீ நல்லவனாக வாழ்ந்தாலும் பத்து பேரில் இரண்டு பேருக்காவது உன்னை பற்றி தப்பான அபிப்பிராயம் இருக்கும். பழக தொடங்கும் போது கொடுக்கும் அதே முக்கியத்துவம் இறுதி வரை இருந்தால் எந்த உறவும் முறிவதில்லை. வாழ்க்கை அனுபவம் போதும் கவிதை எழுதுவதற்கு, காதலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிறர் மனம் மகிழ நாம் காரணமாக இருக்கிறோம் என்றால் நாம் சரியாக வாழ்கிறோம். அத்தகைய வாழ்க்கை பாதையை இறுதி மூச்சு இருக்கும் வரை தவறவிடக்கூடாது. யாரைப் போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தான் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான். உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர்கள் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்பது ஒரு கலை. ஆனால் அதை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது.
வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். நடிச்சாதான் நல்ல பெயர் வாங்கலாம் என்றால் அப்படி நாசமா போன நல்ல பெயர் தேவையே இல்லை எனக்கு. எவரையும் திருத்த நினைக்காதீர்கள், தோற்று விடுவீர்கள். காலம் அவர்களை திருத்திவிடும், இல்லையேல் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். அதுவரை இருப்போம் அமைதியாய். இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பான். சோர்ந்து போகாதீர்கள். சூழ்நிலைகள் மாறும்போது பலரது வார்த்தைகள் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும்.